கூடிய சீக்கிரமே தமிழ்ச்செல்வி தாம் புருஷன் சேதுபதி உத்தமர் அப்படின்னு ராஜாங்கத்து முன்னாடியும் ஊர் மக்கள் முன்னாடியும் நிரூபிச்சு அங்க வீட்டுக்குள்ள மறுபடியும் சேது கூட வாழ போனா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். சின்ன மருமகளில் பொண்ணு தமிழ்ச்செல்வி நாளைக்கு பண்ண இருக்கிற சுமங்கலி பூஜையை பத்தின நோட்டீஸை ஊர் முழுக்க ஒட்டிக்கிட்டு இருக்கிற செல்லப்பாண்டியை பார்த்துட்டு தாமரையும் சாவித்திரியும் பேசிக்கிறாங்க.
தாம்
பைத்தியக்காரன், இவன் பொண்ணு இப்படி சுமங்கலி பூஜை பண்ணனா மட்டும் மறுபடியும் சேதுபதி என்ன தமிழ்ச்செல்வியை பொண்டாட்டியா ஏத்துக்குவானா, இல்ல எங்க அண்ணன் ராஜாங்கந்தான் அவளை மருமகளா ஏத்து மறுபடியும் சேது கூட வாழுன்னு வீட்டுக்குள்ள அனுமதிக்கவா போறாரு? பைத்தியக்கார பையன், என்ன ஊர் முழுக்க இவன் ஒட்டிக்க தான் முடியும், இதெல்லாம் தேவையில்லாத வேலை, ஏண்டி தாமரை அப்படின்னு சிரிச்சுக்கிறாங்க சாவித்ரி. உடனே தாமரையும், அம்மா ஆமாம்மா, என்னதான் இருந்தாலும் என் மனசுக்குள்ள கொஞ்சம் பயமாதாம்மா இருக்கு இந்த தமிழ்ச்செல்வியை நினைக்கும் பொழுது. நேத்து கூட பாத்தியா மாமாவை பட்டுன்னு முத்தம் கொடுத்து மனசை மாத்துறதுக்கு முயற்சி பண்றா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்றாங்க.
அவர்
உடனே சாவித்ரியும், ஏய் உனக்கு விடிய விடிய அறிவுரை சொன்னாலும் உனக்கு புத்தியே வராதுடி, அதனால என்ன விட்டு தொலை, அவளும் அவனோட முன்னாள் பொண்டாட்டி தானே, இதையெல்லாம் நினைச்சு நீ ஃபீல் பண்ணிட்டு இருந்தா நீ இப்படியே இருக்க வேண்டியது தாண்டி தாமரை. உன் மனசை இனிமேல் மாத்திட்டு திடமா சேதுவை எப்படி மயக்கி உன் முந்தானையில விழ வைக்கிறதுங்கிறத பத்தி யோசிடி தாமரை. அதை விட்டுட்டு இந்த தமிழ் பண்றதையும் அவன் அப்ப செல்லப்பாண்டி பண்றதையும் நம்ம நினைச்சு அதை பத்தி பேசி நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணிக்க வேண்டாம், வா வா நமக்கு கல்யாணத்துக்கான வேலைங்க நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க சாவித்ரி தாமரை கிட்ட. உடனே அங்க ஆறுமுகமும் செல்வியும் இங்க செல்லப்பாண்டி வீட்டுக்கு வர்றாங்க. வந்து எப்படியாவது நம்ம நன்றி சொல்லிடணும்னு ஆறுமுகம் சொல்றாரு. அம்மா ரொம்ப நன்றிம்மா, அன்னைக்கு எங்க அக்கா மயக்கம் போட்டு விழுந்தப்ப நீங்க தான் காப்பாத்துனீங்களாமா, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிடுறாரு ஆறுமுகம். அதே சமயம் செல்வி சொல்றாங்க, டேய் இவங்க ஏழைங்களா இருந்தாலும் ரொம்பவுமே நேர்மையானவங்க, இவங்க அன்னைக்கு காப்பாத்தலனா உன் அக்காவை இன்னைக்கு நீ உயிரோடையே பார்க்க முடியாதுடா ஆறுமுகம் அப்படின்னு சொல்றாங்க செல்வி.
இவங்க உடனே
வசந்தி சொல்றாங்க, அதனால என்னங்க, யாரா இருந்தாலும் ஒரு மனுஷங்களுக்கு இன்னொரு மனுஷங்க உதவி செஞ்சுதானே ஆகணும், மனிதாபிமானம்ங்கிறது இருக்குல்ல, என்னதான் பணக்காரங்க ஏழைங்கன்னு பணத்துல வேணும்னாலும் வித்தியாசம் இருக்கலாம், ஆனா மனசுல மனிதாபிமானத்துல வித்தியாசம் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க வசந்தி. உடனே செல்வி சொல்றாங்க, ஆமாங்க நீங்க சொல்றது சரிதான், உங்களை மாதிரி மனிதாபிமானம் எத்தனை பேத்துக்கு வரும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுதே உள்ளே இருந்து வெளியில வர்றாரு செல்லப்பாண்டி. உடனே இதை பார்த்துட்டு
ஆறுமுகம் நினைக்கிறாரு, என்ன இவர் சேதுபதியோட மாமனாராச்சே, இவர் எதுக்கு இங்க வர்றாரு அப்படிங்கிற உடனே செல்வி சொல்றாங்க,
இவர் தான் வசந்தி அக்காவோட வீட்டுக்காரர், ரெண்டு பேரும் தான் என்னை காப்பாத்துனாங்கடா ஆறுமுகம், நன்றி சொல்லிக்கலாம் அப்படின்னு செல்லப்பாண்டியை பார்த்துட்டு நன்றி சொல்றாங்க. உடனே வசந்தி சொல்றாங்க, சரிங்க நீங்க நின்று பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை, நம்ம பொண்ணு தமிழ் அங்க சுமங்கலி பூஜைக்கு எல்லா ஏற்பாடுகளையும் தயாரா பண்ணிக்கிட்டு இருப்பா, நீங்க சீக்கிரமாவே போங்க, போய் அங்க ஒத்தாசையா ஏதாவது பண்ணுங்க தமிழுக்கு அப்படின்னு செல்லப்பாண்டியை அனுப்பிச்சு வச்சிடுறாங்க வசந்தி. செல்லப்பாண்டி கிட்ட வசந்தி சொன்னதை உன்னிப்பா கவனிச்ச ஆறுமுகம் கேக்குறாரு, அம்மா என்ன பூஜை என்ன பண்றாங்க உங்க பொண்ணு அப்படின்னு கேக்குறாரு. உடனே வசந்தி தெளிவா சொல்றாங்க, அது ஏங்க கேக்குறீங்க, என் பொண்ணு தமிழ்ச்செல்வி வாக்கப்பட்டு போன இடத்துல
அதுதான் மினிஸ்டர் ராஜாங்கம் இருக்காருல்ல, அவர் பையன் சேதுபதியைத்தான் என் பொண்ணு கல்யாணம் பண்ணியிருக்கா. அங்கே நிறைய கஷ்டங்களை என் பொண்ணு சந்திச்சிட்டா. இப்போ கூட பாருங்க, அவளை வெளியில் அனுப்பிச்சிட்டு அதுதான் ராஜாங்கம் ஐயா அவரோட தங்கச்சி பொண்ணு தாமரையை என் மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு அது முடிவு பண்ணி இன்னைக்கு காலையில் முகூர்த்தம்னு எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கு இந்த போராட்டத்துக்கு ஒரு நியாயமே கிடைக்காதான்னு கடைசியில் என் பொண்ணு போராடி போராடி அதை ஃபுல்லாக தெய்வத்து கையிலேயே விட்டுட்டு இப்போ சுமங்கலி பூஜையை ஆரம்பித்து பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விரிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க வசந்தி ஆறுமுகத்துக்கிட்ட. உடனே ஆறுமுகத்துக்கு புரிய வருது, அப்போ நம்ம அஞ்சு லட்சம் ரூபா அங்கே அக்காவுக்கு ஆப்ரேஷனுக்காக வாங்கினமே, அந்த சாவித்திரியும் தாமரையும் தான் இவங்க பொண்ணு தமிழ்
புருஷன் சேதுபதியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வேண்டி அத்தனை கோல்மால் பண்ணி நம்மக்கிட்ட பணத்தை கொடுத்து அன்னைக்கு பொய்யெல்லாம் சொல்ல சொல்லியிருக்காங்க. ச்சே, நாம் பண்ணின பாவத்துக்கு பாவம் அக்கா எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சிருச்சு. இப்போ கூட ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு பணம் இன்னும் தேவைப்படும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே நான் பண்ணின பாவத்துக்கு நல்லாவே அனுபவிச்சுட்டேன். ஆனால் இனிமேலும் என்ன ஆனாலும் உயிரே போனாலும் நம்ம பாவம் பண்ணவே கூடாது. தயவு செஞ்சு அதுவும் ஒரு பொண்ணு தமிழ்ச்செல்வியோட வாழ்க்கையில் நம்ம ஆரம்பத்தில் விளையாடினதே போதும். இப்போ எப்படியாவது அங்கே போய் ராஜாங்கம் ஐயா கிட்ட சாவித்திரியும் தாமரையும் அத்தனையும் பொய் சொல்கிறாங்க, அவங்க பண்ணுனது தான் தமிழ்ச்செல்வி மேலே விழுந்த பழி அப்படிங்கிறத நம்ம எப்படியாவது சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு ஆறுமுகம். உடனே சொல்கிறாரு செல்வி கிட்ட, அக்கா நீ வாக்கா, உங்க சுமங்கலி பூஜை பண்ணுறாங்கன்னு சொன்னாங்கல்ல, நீயும் கலந்துக்குவையாமா வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே செல்வியும் வசந்தி கிட்ட சொல்கிறாங்க, ஆமாங்க உங்கள் பொண்ணு சுமங்கலி பூஜை பண்ணுறாங்கல்ல அதில் நானும் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கூட போகிறாங்க செல்வியும் ஆறுமுகமும் அங்கே ராஜாங்கம் வீட்டுக்கு. அங்கே ராஜாங்கம் சரியான கோபத்தில் இருக்காரு. என்ன மோகனா, என்ன வெளியில் இப்படியெல்லாம் பூஜை பண்ணுனா இங்கே நடக்கிற கல்யாணம் நின்றுமா? நம்ம பையன் பண்ணின தப்பு தப்பு தான், தமிழ்ச்செல்வி ஏன் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு திட்டுறாரு ராஜாங்கம்.
இந்த
உடனே மோகனா சொல்கிறாங்க, என்னங்க தேவையில்லாத வேலை, ஒரு சுமங்கலி ஒரு சுமங்கலி பூஜை பண்ணுறேன்னு ஆசைப்பட்டு பண்ணுறது ஒன்றும் தேவையில்லாத வேலை இல்லையே, அது நல்லது தானே, நல்ல விஷயம் தானே, பாராட்டக்கூடிய விஷயம் தானே, அதை ஏங்க திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மோகனா.
சொல்
உடனே ராஜாங்கம் சொல்கிறாரு, என்ன மோகனா, என்ன நீ அப்படியே அங்கே ஜால்ரா தட்டி பேசுகிற மாதிரி தெரியுது அப்படின்னு மிரட்டுறாரு மோகனாவை. உடனே அங்கே அம்மாச்சி வந்து சொல்கிறாங்க, டேய் என்னடா நியாயமாக பேசுகிறத, மோகனா நியாயமாக தான் பேசுவா, அவளை பற்றி எனக்கு தெரியாதா, நீ தான் உன் தங்கச்சி சொல்கிறான்னு சொல்லி கேட்க மாட்ட அப்படின்னு திட்டுறாங்க ராஜாங்கத்தை அம்மாச்சி. உடனே சாவித்திரி உள்ள வந்துட்டு, என்ன அம்மாச்சி தேவையில்லாமல் என்ன வம்புக்கு இழுக்கிறீங்க அப்படின்னு ராஜாங்கத்து முன்னாடியே கேட்குறாங்க. உடனே அம்மாச்சியும், உன் கூட பேசி ஜெயிக்க முடியுமாடி, நீ தான் பெரிய காரியக்காரியாச்சே, எப்படியோ காரியம் சாதிக்கணும்னு உன் புள்ள தாமரையை இந்த வீட்டு மருமகளாக்கணும்னு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க சாவித்திரியா அம்மாச்சி. உடனே ராஜாங்கம் சொல்றாரு, அம்மா நீ கொஞ்சம் பேசாம இருக்கிறியா அப்படின்னு சொன்ன உடனே, சரிப்பா சரி நான் பேசாம இருக்கிறேன், ஆனா தெய்வம் பேசாம இருக்காதுப்பா, தெய்வம் கண்டிப்பா அந்த வெளியில பூஜை பண்ணிட்டு இருக்காளே தமிழ்ச்செல்வி, அவளுக்கு ஒரு நல்ல முடிவாக தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாச்சி சொல்றாங்க. உடனே ராஜாங்கத்துக்கு கோபம் வந்து, என்ன என்ன நல்ல முடிவு? அப்போ நான் எடுத்திருக்கிற முடிவு தப்பான முடிவா? தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கணும் சேதுக்குன்னு என்னம்மா பேசுகிற அப்படின்னு சொன்ன உடனே தப்பு தான்ப்பா தப்பு தான், உன் கூட பேச முடியாது அப்படின்னு வாயை மூடிட்டு போயிடுறாங்க அம்மாச்சி. உடனே மோகனாவும் சரிங்க எனக்கு நிறைய வேலை இருக்குது நானும் போகிறேன் அப்படின்னு அங்கே தாமரைக்கும் சேதுவுக்கும் நடக்க இருக்கிற கல்யாணத்தில் கொஞ்சம் கூட பிடிபடாத மாதிரி அம்மாச்சியும் மோகனாவும் அங்கிருந்து நகர்ந்துடுறாங்க. உடனே சாவித்திரி சொல்கிறாங்க ராஜாங்கத்துக்கிட்ட, அண்ணா பாத்தியாண்ணா உன் முன்னாடியே அண்ணியும் அம்மாவும் எப்படி பேசுகிறாங்கன்னு பாத்தியா? ஏன்னா என் பொண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு நான் நினச்சது தப்பா அப்படின்னு சொன்ன உடனே ராஜாங்கம் சொல்கிறாரு, இல்லை சாவித்திரி நீ நினச்சது சரிதான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே இங்கே உள்ளே வந்துடுறாங்க ஆறுமுகமும் செல்வியும். உள்ளே வந்த ஆறுமுகம் ராஜாங்கத்தோட காலில் விழுந்து கதறாரு, ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயா, உங்களை அன்னைக்கு ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு வேண்டி பொய் சொன்னது நான் தான். அந்த பொய்யை சொன்னது மட்டும் இல்லாமல் தமிழ்ச்செல்வி தான் அப்படி சொன்னாங்கன்னு சொல்லி தமிழ்ச்செல்வி அம்மா மேலே நான் பழியை போட்டு அவங்கள இந்த வீட்டுக்குள்ளேயே வராமல் நீங்கள் வெளியில் அங்கே அந்த ஓலைக்கொட்டாயில் தங்க வச்சுற அளவுக்கு பண்ணின தப்பு அனைத்துமே நான் தான் ஐயா, என்னை மன்னிச்சிருங்க, பாவம் தமிழ்ச்செல்வியை தண்டிச்சிடாதீங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கெஞ்சுறாரு. உடனே ராஜாங்கம், டே எந்திரடா, யாருடா நீ அப்படின்னு கேட்குறாரு ஆறுமுகத்தை பார்த்துட்டு. உடனே ஆறுமுகம் சொல்கிறாரு, இதோ நிற்கிறாங்களே சாவித்திரி அம்மாவும் அவங்க பொண்ணு தாமரையும், அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்னை யாருன்னு நல்லாவே தெரியும், அவங்க வாயாலேயே சொல்ல சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே ராஜாங்கம் கேட்குறாரு சாவித்திரி கிட்ட, ஏய் என்னடா சாவித்திரி உன்னை தெரியும்னு சொல்கிறான், இவன் யாரு என்ன தப்பு எனக்கு ஒன்றுமே புரியலைன்னு சொன்ன உடனே
சாவித்ரி முழிக்கிறாங்க. யாருப்பா யாரு நீ, எனக்கு நீ யாருன்னே தெரியாதுன்னு சொன்ன உடனே உடனே அங்கே சொல்கிறாரு ஆறுமுகம், ஏமா புழுகிற, உன்கிட்ட நான் அஞ்சு லட்சம் வாங்கினனே அதுக்கான வீடியோ ஆதாரம் என்கிட்ட இருக்குது, நீ இப்படியெல்லாம் பேசுவேன்னு தெரிஞ்சுதான் அன்னைக்கே நான் இந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த வீடியோ ஆதாரத்தை காமிக்கிறாரு ஆறுமுகம். அதை பார்த்துட்டு ராஜாங்கம் அதிர்ச்சி ஆகிறாரு. ஏன்னா அந்த வீடியோவில் சொல்கிறாங்க, டேய் இப்படி எல்லாம் பேசிட்டு நீ கடைசியில் பழிய தமிழ்ச்செல்வி மேலே போற்று, அவ தான் சேதுபதி பொண்டாட்டி இருக்கால்ல அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு லட்சம் ரூபா பணத்தை அப்படியே ஆறுமுகத்தோட கையில் கொடுக்கறத அப்படியே வீடியோவாக கேப்சர் பண்ணி வச்சிருக்காரு ஆறுமுகம். அதை பார்த்துட்ட உடனே ராஜாங்கத்துக்கு சரியான கோபம் வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் திடீர்னு அங்கே கருப்பும் அந்த சமயம் பார்த்துட்டு உள்ளே வந்துட்டு, மாமா மாமா தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க, சாட்சியெல்லாம் கிடச்சிருச்சு அப்படின்னு அந்த லேப் டெக்னீஷியனை அழைச்சி இழுத்துட்டு வர்றாரு கருப்பு. அப்போ லேப் டெக்னீஷியனும் ராஜாங்கத்தோட காலில் விழுந்துட்டு, ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயா, ஏன்னா அந்த கேக்கில் மருந்து கலக்குனது உண்மைதான், இந்த அம்மா கொடுத்த பணத்துக்காகத்தான் நான் அப்படி பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உண்மையை ஒத்துக்கிறாரு. உடனே கருப்பு ரெண்டு தட்டு தட்டி, டேய் வெளியில இருக்கிற அந்த சுமங்கலி பூஜை பண்ணிட்டு இருக்காளே தமிழ்ச்செல்வி, அவ காலில் போய் விழுந்து முதல்ல மன்னிப்பு கேளுடா, அந்த பொண்ணு மனசு எத்தனை பாடுபட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே ராஜாங்கம், என்ன சாவித்ரி என்ன நீ பண்ணுனது அத்தனையும் கோல்மாலா இருக்கு, பொண்ணு தாமரையை இந்த வீட்டு மருமகளாக்குறதுக்கு வேண்டி நீ எவ்வளவு கேடு கட்ட கேவலமான வேலையெல்லாம் செஞ்சிருக்க,
உன் என் தங்கச்சின்னு சொல்றதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்கு, முதல்ல அம்மாளும் மகளும் வெளியில போங்கடி அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் திட்டுறாரு சாவித்திரியையும் தாமரையையும். உடனே சாவித்திரியும், அண்ணா மன்னிச்சிருண்ணா, நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், சேதுபதிக்கு தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற ஒரு ஆசையில ஒரு வெறியில அப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருண்ணா அப்படின்னு சாவித்திரியும் ராஜாங்கத்தோட காலில் விழுகிறாங்க. உடனே ராஜாங்கமும், இனிமேல் மன்னிப்புங்கிறதுக்கே இடம் கிடையாது, தமிழ்ச்செல்வி வாமா உள்ள, டேய் சேது உன் பொண்டாட்டியை அழைச்சிட்டு வலது காலை எடுத்து வச்சு உள்ள வாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு ராஜாங்கம்.
ரா
உடனே இதை கேட்டுட்டு மோகனாவும் அம்மாச்சியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே சமயம் ராஜாங்கம் சொல்றாரு, இவங்க ரெண்டு பேர்த்தையும் சாவித்திரியையும் தாமரையையும் கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளி விட்டுட்டு இவங்க நின்ன இடத்த நல்லா டெட்டால் ஊத்தி அலசி விடுங்க, ஏன்னா இந்த மாதிரி கிருமிங்க இனி ஜென்மத்துக்கும் நம்ம வீட்டுக்குள்ள வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொன்னதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சாவித்திரியும் தாமரையும், அண்ணா அண்ணா என்னை வீட்டை விட்டு மட்டும் வெளியில துரத்திடாதீங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணான்னு கெஞ்சுறாங்க.
அதே சமயம்
சமயம் வாட்ச்மேன் வந்து தாமரையையும் சாவித்திரியையும் வெளியில பிடிச்சு தள்ளுறாரு. சேதுபதி தமிழை முத்தம் வச்சு, வா தமிழ் நம்ம வீட்டுக்குள்ள நம்ம போகலாம் அப்படின்னு வலது காலை எடுத்து வச்சு சந்தோஷமா உள்ள வர்றாங்க.
வெளியில
வெளியில நின்னுட்டு செல்லப்பாண்டியும் வசந்தியும் சந்தோஷமா தாம் புள்ள நல்லா இருக்கட்டும்னு மனசார வாழ்த்திட்டு கிளம்பி போறாங்க.
நீ
கும்பிட்ட தெய்வம் உன்னை கைவிடல தமிழ் அப்படின்னு மோகனாவும் அம்மாச்சியும் கட்டி அணைச்சு உள்ள வரவேற்கிறாங்க தமிழை.